ஹாய் மக்களே, நான் குளிச்சுட்டு போகிற வழியில் கள்ளிப்பழம் செடிலாம் இருந்துச்சு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, காயும் இருக்கு பழமும் இருக்கு மக்களே. அப்பா மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, நாங்கள் பழம் பறித்தோம். டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, எப்படி செவந்து போய் இருக்கு. என் பாப்பா எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்க மக்களே.
எப்படியே பார்த்துக்கிட்டே போ, இருந்தா கூப்பிடு.
ஒன்று இருக்கு பாரு.
அவ்வளோ கஷ்டமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குளிச்சுட்டு வரல, நிறைய கள்ளிப்பழம் கிடந்துச்சு. அவங்க எவ்வளோ போறீங்க, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போகிற வழியில் எவ்வளோ பெரிய செடி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து தேவைக்கு மிக்சியில் போட்டு மசாலா அரைப்பாங்க மக்களே. பழம் பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் என்ன பழம்னு தெரியல. திங்க நல்லா இருக்குமா என்ன என்ன பழம்னே தெரியல மக்களே. அடுத்து இங்கே பாருங்க, இது ஒரு வகையான கள்ளி செடி. ஆனால் இதில் பழம் இருக்குமான்னு தெரியலை. தோப்பு வச்சிருக்கவங்க இது வேலையாக அப்படியே சுற்றி வச்சிருப்பாங்க அந்த கள்ளி செடியை. மொட்டு வச்சிருக்கோம், அதை சாப்பிடலாமா காய்க்குமான்னு தெரியல. சும்மா கட் பண்ணி வச்சாலே இந்த கள்ளி செடி சும்மா வளர்ந்துரும். நாங்கள் சோப்பாட்டு அப்படியே மெதுவாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்கோம். அப்படியே நாங்கள் நடந்து வர சை சீசனே பாருங்க மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
அம்மா இங்கே
மாங்காய் இருந்தால் கூட மாமரத்தில் பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஒத்த மாங்காய் இல்லை மக்களே. ஆவாரம் பூ செடி பாருங்க மக்களே. இழந்த பழம் செடி தான் இருக்கு, ஆனால் இழந்த பழம் இல்லை. இங்க பாருங்க, இந்த பாதை எவ்வளோ அழகா இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல.
அது மாதிரி நிறைய இது இருக்குமா?